Long distance relationship சுலபமானது இல்லை. நாள்தோறும் பார்க்க முடியாது, கையை பிடிக்க முடியாது. ஆனா இதையெல்லாம் தாண்டி உண்மையான காதல் இருந்தா டிஸ்டன்ஸ் ஒரு பிரச்சனை கிடையாது. பல பேருக்கு இந்த டவுட் இருக்கும். லாங் டிஸ்டன்ஸ்ல ட்ரூ லவ் இருக்குமா? கால், சாட் மட்டும் போதுமா? இன்றைக்கு நான் சொல்ல போறது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல ரியல் லவ் இருக்குன்னு காட்டுற சைன்ஸ். இந்த வீடியோ முடியும் போது உங்க ரிலேஷன்ஷிப் கிளியர் ஆகும். Real love sign 1, consistency. உண்மையான காதல் ஒரு நாள் ஆக்டிவ், ஒரு நாள் மிஸ்ஸிங்கா இருக்காது. குட் மார்னிங், குட் நைட் இதோட நிறுத்த மாட்டாங்க. சாப்பிட்டியா? இன்னைக்கு எப்படி இருந்தது? சேஃபா வீட்டுக்கு போய் சேர்ந்தியா? பிஸியா இருந்தாலும் முழுசா காணாம போக மாட்டாங்க. டிஸ்டன்ஸ் இருந்தாலும் ப்ரையாரிட்டி மாறாது. கன்சிஸ்டன்சி தான் ரியல் லவ்வோட முதல் அடையாளம். Real love sign 2, control இல்லாத ட்ரஸ்ட். உண்மையான காதல் கண்ட்ரோல் பண்ணாது. யாரோட இருக்க? ஆன்லைன்ல இருந்தே ரிப்ளை ஏன் இல்ல? இந்த மாதிரி டவுட் கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்காது. அவர்கள் சொல்லுவாங்க, "I trust you, time எடுத்துக்கோ." லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்ல ட்ரஸ்ட் இல்லனா லவ் சர்வைவ் ஆகாது. ஜெலசி நார்மல். ஆனா டவுட் ஓவர்லோட் ஆனா அது லவ் இல்ல, fear. Real love sign 3, ஃபியூச்சர்ல உங்களை சேர்த்து பேசுவாங்க. இதை கவனிங்க. உண்மையான காதல் இருக்கிறவர்கள் ஃபியூச்சர் பற்றி பேசுவாங்க. நம்ம ஃபியூச்சர்ல ஒரு நாள் நாம டுகெதர் இருப்போம், இந்த டிஸ்டன்ஸ் முடியும். பிரசன்ட்ல மட்டும் என்ஜாய் பண்ணி ஃபியூச்சர் டாபிக்கை அவாய்ட் பண்ணினா அது ரியல் லவ் இல்ல. லாங் டிஸ்டன்ஸ்ல ஃபியூச்சர் விஷன் தான் bonding. Real love sign 4, emotional support. உண்மையான காதல் ஹாப்பி டைமுக்கு மட்டும் இல்ல. நீ லோவா இருந்தா கேட்பாங்க, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க, ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. ஓவர் ரியாக்ட் பண்ணாதன்னு சொல்ல மாட்டாங்க. ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியலனாலும் அவர்கள் இருப்பாங்க. டிஸ்டன்ஸ்ல இமோஷனல் பிரசன்ஸ் பிசிக்கல் பிரசன்ஸை விட powerful. Real love sign 5, argue பண்ணாம கம்யூனிகேட் பண்றது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், சண்டை வரும். ஆனா ரியல் லவ் இருக்கிறவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, ஈகோவை சைட்ல வைப்பாங்க, சைலன்ஸா பனிஷ் பண்ண மாட்டாங்க. பேசலாம்னு சொல்லுவாங்க, விடுன்னு சொல்ல மாட்டாங்க. லாங் டிஸ்டன்ஸ்ல கம்யூனிகேஷன் இல்லனா லவ் மெதுவா சாகும். ரியல் லவ் சைன் 6, உங்க லைஃபை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உண்மையான காதல் சொல்லாது, என்னை தவிர யாரும் வேண்டாம். அவர்கள் சொல்லுவாங்க, உன் கெரியர் முக்கியம், உன் ஃபேமிலி முக்கியம், நீ க்ரோ ஆகணும். உங்க வாழ்க்கையை ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸ்பேஸ் கொடுக்கறது நெக்லெக்ட் இல்ல, அது love.
Real love sign 7. சின்ன விஷயம் பெரிய அர்த்தம். உண்மையான காதல் சின்ன விஷயங்களையும் நினைவில் வைக்கும். முக்கியமான டேட்ஸ், உங்க ஃபியர், உங்க கனவு. இன்னைக்கு உனக்கு டஃப் டேன்னு தெரியும், டேக் கேர். இந்த ஒரு மெசேஜ் போதும். டிஸ்டன்ஸ் உடலை பிரிக்கும், மனசு இல்லை. ரியல் லவ் சைன் 8. எளிதில் கைவிட மாட்டாங்க. லாங் டிஸ்டன்ஸ் ரொம்ப கஷ்டம். ஆனா ரியல் லவ் இருக்கிறவர்கள் டூ ஹார்ட், பிரேக்கப் பண்ணலாம்னு சொல்ல மாட்டாங்க. இதையும் கடக்கலாம், இந்த ஃபேஸ் முடியும், நீ வெயிட் பண்ண வர்த் தான். முதல் கஷ்டத்திலேயே விட்டுட்டா அது லவ் இல்ல, convenience. Long distance love calls எண்ணிக்கையால இல்ல, சாட்ஸ் லெங்க்தால இல்ல. அது trust, effort, patience, future mindset. டிஸ்டன்ஸுக்கு எதிரா இரண்டு பேரும் ஃபைட் பண்ணினா ஒருத்தருக்கொருத்தர் எதிரா இல்ல. அந்த காதல் உண்மையானது. நீ மட்டும்தான் முயற்சி பண்றனா பாஸ் பண்ணு. ரியல் லவ் ஒன் சைடடா இருக்காது. டிஸ்டன்ஸ் காதலை சோதிக்கும், டைம் காதலை நிரூபிக்கும், எஃபர்ட் காதலை வரையறுக்கும். உண்மையான காதல் இருந்தா டிஸ்டன்ஸ் கூட அதை இன்னும் வலுவாக்கும்.